இன்று பல கோடி மக்களின் விருப்பமான உணவு பட்டியலில் கோழிகளுக்கென்று தனியிடம் உண்டு. அதிலும் broiler chicken என்கின்ற அந்த உணவிற்கு அடிமையாகாத நாக்குகளே இல்லை எனலாம். இப்படி பலரின் உணவு பட்டியலில் பிரதான இடம் பிடித்த பிராய்லர் கோழிகளின் வரலாறு தேடி பயணிக்கிறது. பிராய்லர் கோழி என்பது நேரடியாக இயற்கை முறையில் பிறக்கும் கோழி வகை கிடையாது. 1930 காலகட்டத்தில் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளின் முதன் முதலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆரோக்கியமான இருவேறு கோழி இனங்களை ஒன்றிணைத்து கருத்தரித்தல் முறையில் உருவாக்கப்பட்டவைதான் இவை. பின்னர் 1960களில் உலகம் முழுவதும் பரவத் தொடங்கிய பிராய்லர் கோழிகள் கோழி இறைச்சி தட்டுப்பாட்டை குறைப்பதற்கான புது புரட்சியாகவே பார்க்கப்பட்டது. குறிப்பாக புரதச்சத்து தட்டுப்பாடு நிலவிய பல நாடுகளில் இந்த கோழியின் வருகை முக்கியமானதாக பார்க்கப்பட்டது. அதற்கு முக்கிய காரணம் இதன் வளர்ச்சி காலம், மலிவு விலை மற்றும் உயர் புரதச்சத்து ஆகியவைதான். கோழி விவசாயிகளின் ஒழுங்குமுறை குழுவின் கூற்றுப்படி முட்டைக்காக நீண்ட நாட்கள் வளர்க்கப்படுபவை லேயர் என்றும், இறைச்சிக்காக குறுகிய நாட்களில் சந்தைப்படுத்தப்படுபவை பிராய்லர் என்றும் குறிப்பிடலாம். பிராய்லர் கோழிகளின் உருவாக்கம் என்பது ஆய்வகங்களில் இருந்தே தொடங்குகின்றது. முதலில் தேவையான பேயோலைன் எனப்படும் இனக்கலவை செய்யப்பட்டு பின்னர் அதிலிருந்து பிராண்ட் உருவாக்கப்படுகிறது. இந்த பிராண்டிலிருந்து உருவாக்கப்படும் முட்டை 21 நாட்களுக்கு கேச்சூர் என்கின்ற பகுதியில் சரியான வெப்பநிலை மற்றும் ஈரப்பதனில் வைக்கப்படுகிறது. இங்குதான் இந்த முட்டை குஞ்சுகள் பொரிக்கப்படுகின்றன. அங்கிருந்து குஞ்சுகளாக கோழி பண்ணைகளுக்கு வரும் இந்த கோழி குஞ்சுகள் முதல் வாரத்தில் 220 கிராம் வரை வளரும். பின்னர் அடுத்தடுத்த வாரங்களில் பொறுமையான வளர்ச்சியே இருக்கும். முன்பெல்லாம் 60 நாட்கள் வரை வளர்க்கப்படும் பிராய்லர் கோழிகள் தற்போது 32 நாட்களில் இருந்து 40 நாட்களில் 2.3 கிலோகிராம் வளர்ந்து விடுவதாக கோழி வளர்ப்பாளர்கள் கூறுகின்றனர். பொதுவாக நாட்டுக்கோழிகள் வளர 6 மாதம் மற்றும் அதற்கு மேலுமாகின்ற நிலையில் பிராய்லர் கோழியாக இருந்தால் 32 முதல் 60 நாட்களுக்குள் வளர்ந்து விடுகின்ற காரணத்தினால் அதற்கான கேள்வியும் அதிகமாய் மாறியிருக்கிறது. ஒரு பிராய்லர் கோழியினை 6 முதல் 8 வாரங்கள் வளர்க்க வேண்டும் என்று கோழி பணியாளர்கள் அவர்களின் ஒழுங்குமுறை குழு குறிப்பிடுகின்றது. அதே போல பிராய்லர் கோழி வளர்ப்பதற்கென குறிப்பிட்ட வழிமுறைகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதன்படி விவசாயிகள் ஒழுங்குமுறை குழுவே ஒரு பிராய்லர் கோழியை எப்படி வளர்க்க வேண்டும் என்பதற்கான நெறிமுறைகளையும் வழங்குகிறது. அக்குழுவின் விதிகளின்படி ஒரு பிராய்லர் கோழியினை 6 முதல் 8 வாரங்கள் வளர்க்க வேண்டும் என்று குறிப்பிடப்படுகின்றது. மேலும் அதற்கு வழங்கப்படுகின்ற உணவு, தண்ணீர், அது வளரும் சூழல், செலுத்தப்படும் தடுப்பூசிகள் மற்றும் மருந்துகள் என அனைத்திற்கும் அளவீடுகளை நிர்ணயித்துள்ளது இந்த குழு. அதன்படி வளர்க்கப்படும் பிராய்லர் கோழிகளே ஆரோக்கியமான கோழிகள் என கோழி விவசாய ஒழுங்குமுறை குழு பரிந்துரைக்கிறது.
புரதம் நிறைந்தது கோழி இறைச்சி என்பதை மறுக்க முடியாது. அதே நேரம் அதை வளர்க்கும் முறையிலும் பாதுகாப்பு கடைபிடிக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் அவை உடலுக்கு நன்மை செய்வதில் குறைகள் உண்டாகலாம். chicken ரெசிபிகள் விதவிதமாய் நாவின் சுவையை பன்மடங்கு பெருக்குவதிலும் குறையில்லை. இளம் வயதில் பெண் குழந்தைகள் பூப்படைந்து வருவதற்கு காரணங்களாக உணவு முறைகளும் சொல்லப்படுகிறது. அத்தகைய உணவு வகைகளில் உரிய முறையில் வளர்க்கப்படாத கோழி இறைச்சியும் மிக பிரதானமான காரணம். உலகம் முழுக்க அசைவ பிரியர்கள் அதிகமாகிக் கொண்டு வருகின்றனர். சுத்தமான அசைவம் என்று தங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளவே விரும்புகின்றனர். அதே போன்று அன்றாடம் இறைச்சி வகைகளை அதிகம் எடுத்துக் கொள்பவர்களில் பலராலும் ஆரோக்கியமாக திடகாத்திரமாகத்தான் இருக்கின்றோம் என்று சொல்ல முடிவதில்லை. மூலிகை தாவரத்தையும் மருந்து இலைகளை தின்று வளர்ந்த ஆடுகள் இன்று சக்கையை உண்டு கொழுத்திருக்கின்றன. இதற்கு சற்றம் சளைக்காமல் தானியங்களை மட்டுமே தின்று வளர்ந்த கோழிகள் சில குப்பை மேட்டில் மேய்ந்திருந்தாலும் சில கோழிகள் வீட்டு பராமரிப்பில் திடகாத்திரமாகத்தான் இருக்கின்றன. ஒரு காலகட்டத்தில் இந்த பிராய்லர் கோழி இறைச்சியானது பலரினுடைய சந்தோஷத்தின் வெளிப்பாடாகவும் காணப்பட்டது. திருமண நிகழ்வுகள், பூப்புனித நீராட்டு விழாக்கள் போன்ற பல சிறப்பு நிகழ்வுகளுக்கு பிராய்லர் கோழி இறைச்சி பயன்படுத்தப்பட்டது. இப்போது நாங்கள் நினைக்கும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அல்லது நினைக்கும் ஒவ்வொரு தருணங்களிலும் எங்கள் வீட்டில் எங்கள் உணவில் சேர்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த அளவிற்கு தற்காலத்தில் சாதாரண மக்களினாலும் பெறக்கூடியதாய் அமைந்திருக்கிறது இந்த பிராய்லர் கோழி இறைச்சிகள். சமீப காலங்களாக மருத்துவர்கள் ரசாயனங்கள் கலக்கப்பட்டு விளையும் உணவுப் பொருட்களை போன்று கால்நடை வளர்ப்பிலும் வீரியம் கலந்த ஆன்டிபயாட்டிக் மருந்துகள் சேர்க்கப்படும். ஆன்டிபயாட்டிக் சேர்க்கப்படும் இறைச்சி வகைகளை தவிர்க்க வேண்டும் என்றும் அறிவுறுத்துகின்றனர். இந்நிலையில் உண்ணும் இறைச்சியின் வளர்ப்பில் உரிய கவனிப்பும் சரியான அளவில் ஆன்டிபயாட்டிக் மருந்துகள் மாத்திரமே பயன்படுத்தி இருப்பதை கண்டறிவதில் நிச்சயம் சிரமம் இருக்கவே செய்கின்றது. சிறந்த கோழி பண்ணைகள் அரசு விதித்திருக்கும் நடைமுறைகளை பின்பற்றினாலும் இதில் சிலர் விதிமுறைகளை மீறுவதை தவிர்க்க இயலுவதில்லை. பிராய்லர் சிக்கனின் மீது எப்போதும் இரண்டு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுகிறது. ஒன்று, மருந்துகள் மற்றும் இரசாயனங்கள் சேர்க்கப்பட்ட செயற்கை உணவு பிராய்லர் கோழிக்கு வழங்கப்படுகின்றது என்றும், இரண்டாவது, ஹார்மோன் ஊசிகள் செலுத்தப்பட்டு இவை வளர்க்கப்படுகின்றன என்றும் நம்பப்படுகிறது. இதனால் பெண் குழந்தைகள் முந்தி பருவமடைகின்றார்கள் என்ற அச்சமும் பரவலாக உள்ளது. முந்தி பருவமடைதலுக்கு மாறிவரும் நமது உணவு பழக்கங்கள் தான் முக்கிய காரணமே தவிர கோழிக்கு ஹார்மோன்களோ ஸ்டீராய்டுகளோ வழங்கப்படுவது அல்ல. பிராய்லர் சிக்கனில் உள்ள அதிக புரதச்சத்தும் அதிக கொழுப்பும் பெண்களின் ஊட்டத்தை அதிகப்படுத்துமே தவிர பருவமடைதலை முந்த வைக்காது என்றே ஆய்வின் முடிவுகள் தெரிவிக்கின்றன. ஆனால் இந்த பிராய்லர் கோழிகள் மற்றும் முந்தி பருவமடைதல் குறித்த கேள்விகளை ஏனோ ஆண் பிள்ளைகளுக்காக யாரும் கேட்பதே இல்லை என்பதுதான் இங்கே கவலையான விடயம். ஆனால் அதே தானியங்களையும் தீவனத்தையும் யாரோ ஒருவர் கொண்டு வந்து வைக்க பிராய்லர் கோழிகளில் புரதச்சத்து மாத்திரமன்றி கொழுப்பின் அளவும் கூடி காணப்படுகிறது. மேலும் நாட்டுக்கோழியுடன் ஒப்பிடும் போது இதில் அத்தியாவசிய கொழுப்பு அமிலங்கள் சற்று குறைவாக இருக்கிறது. உண்மையில் வீட்டை சுற்றி உள்ள வெட்டவெளிகளில் தானியங்களையும் மண்ணில் உள்ள புழுக்களையும் தானே தேடி உண்ணக்கூடியவைதான் இந்த நாட்டுக்கோழிகள். இப்படி தினமும் அலைந்து பறந்து திரிவதனால் நாட்டுக்கோழி இறைச்சியில் கொழுப்பளவு குறைந்தும் புரதத்தின் அளவு கூடியும் காணப்படுகிறது. பிராய்லர் கோழியை பொறுத்தவரை எளிதாக கிடைக்கின்றது. ஏழை எளியவர் முதல் நடுத்தர பொருளாதாரத்தினர் தொடங்கி வசதி வாய்ப்பிருப்பவர்கள் வரை அனைவருக்கும் குறைந்த விலையில் புரதச்சத்தினை வழங்கும் உணவாக இது காணப்படுகிறது. குறிப்பாக ஏழைகளினாலும் சாதாரண மக்களினாலும் நாட்டுக்கோழியினை அதிக விலை கொடுத்து உண்ண முடியாது, மட்டனை அதிக விலை கொடுத்து உண்ண முடியாது. அப்படி இருக்கும் போது அவர்களின் வீடுகளுக்கும் அவர்களின் வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கும் புரதச்சத்து கிடைக்க எளிமையான ஏற்பாடாக இந்த பிராய்லர் கோழிகள் காணப்படுகின்றது. broiler chicken வேகமாக வளர்வதற்கு காரணம் கோழிக்கு செலுத்தப்படும் ஊசி அல்ல. பொதுவாகவே பிராய்லர் கோழிக்கு கால்நடை மருத்துவர்களினால் அங்கீகரிக்கப்பட்ட புரதம் மற்றும் ஊட்டச்சத்து நிறைந்த தீவனம் மட்டுமே வழங்குகின்றனர். இது மாத்திரமல்லாது பிராய்லர் கோழி வளரும் சூழல் மற்றும் தகவமைப்பே இதற்கு பிரதான காரணம். பிராய்லர் கோழி என்பது இறைச்சிக்கு மட்டுமே வளர்க்கப்படுபவை. அதே போல லேயர் கோழிகள் பெரும்பாலும் முட்டைகளுக்காக மாத்திரமே வளர்க்கப்படுகின்றன. முட்டை உற்பத்தி குறைந்ததும் பின்னர் இறைச்சிக்காக பயன்படுத்துகின்றனர். இவற்றில் பிராய்லர் கோழி மற்றும் லேயர் கோழி இவை இரண்டிற்கும் இடையேதான் குழப்பங்கள் ஏற்படுகின்றன. சந்தைக்கு வருவதும் நாம் உண்பதும் பிராய்லர் கோழி முட்டைகள் கிடையாது. அவை அனைத்தும் லேயர் கோழிகளின் முட்டைகளே. பிராய்லர் கோழி என்பது இறைச்சிக்காக மாத்திரம்தான் வளர்க்கப்படுகின்றது. நாட்டுக்கோழிகளை 12 வாரங்கள் வளர்த்த பின்பே இறைச்சிக்காக அனுப்ப முடியும். முட்டைக்காக வளர்த்தால் 20 வாரங்கள் முதல் 72 வாரங்கள் வரைக்கும் காத்திருக்க வேண்டும். இந்த இடைவெளியில் நாட்டுக்கோழிகள் சுமார் 80 முதல் 150 வரையிலான முட்டைகளை தந்துவிடும். வீடுகளில் வளர்க்கப்படும் நாட்டுக்கோழிகள் கம்பு, சோளம், அரிசி, பூச்சிகள் என்று தனக்கு கிடைத்த அனைத்தையுமே உண்ணுகின்றது. அதே சமயம் அவற்றுக்கு சமச்சீர் தீவனங்கள் அளிப்பதன் மூலம்தான் அனைத்து சத்துகளும் கிடைக்கின்றது. அப்படி கிடைத்தால்தான் முட்டைகளின் எண்ணிக்கை, கோழியின் உடல் எடை ஆகியவை அதிகரிக்கின்றது. நாட்டுக்கோழிகள் வளர்ப்போர் இந்த விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவதன் மூலம் நல்ல லாபம் அடைய முடியும். பிராய்லர் கோழிகளை 35 முதல் 38 நாள்களிலே இறைச்சிக்காக அனுப்பிவிடுகின்றனர். அப்போதே 1.5 முதல் 2 கிலோ வரை எடை இருக்கும். முட்டை கோழிகளை பொறுத்த மட்டில் அதன் 20 முதல் 72 வார இடைவெளிகளில் முட்டையிடுகிறது. இந்த காலகட்டத்தில் மாத்திரமே சுமார் 320 முதல் 330 வரையிலான முட்டைகள் கிடைக்கின்றன. 72 வாரங்களுக்கு பின்புதான் இந்த முட்டை கோழிகளை இறைச்சிகளுக்காக அனுப்புகின்றனர். ஆனால் பிறந்து வரும் 35 நாட்களே ஆன கோழிக்கும் சுமார் 1.5 வருடமான கோழிக்கும் இடையே நிறைய வேறுபாடுகள் இருக்கும் அல்லவா? அதனால் கறியின் சுவை, தன்மை ஆகியவற்றில் நிறைய மாறுபாடுகள் இருக்கின்றன. இந்த காரணத்தினால் தான் முட்டை கோழிகளின் கறி பிராய்லர் கோழிகளின் கறியை விட விலை குறைவாக இருக்கும்.
நாட்டுக்கோழிகளுக்கு இயற்கையோடு இயைந்து வாழும் பண்பு அதிகமாகிறது. அதனால் பிராய்லர் கோழிகளை விடவும் அதிகமான வெப்பத்தை தாங்கும் திறன் கொண்டது. பிராய்லர் கோழிகளை விடவும் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகம். நாட்டுக்கோழிகளில் எலும்பு அதிகமாகவும் இறைச்சி குறைவாகவும் இருக்கின்றது. பிராய்லர் கோழிகளை விட கறியின் அளவு குறைவாக இருக்கும். மற்றபடி பிராய்லர் கோழியில் இருக்கும் சத்துக்களும் நாட்டுக்கோழிகளில் இருக்கும் சத்துக்களுக்கும் இடையே பெரிய அளவில் வேறுபாடுகள் இல்லை. இதுதான் உண்மை. பிராய்லர் கோழிகளை விடவும் சிலருக்கு நாட்டுக்கோழிகள் சுவையாகவும் ஆரோக்கியமாகவும் தெரியலாம். 1980களுக்கு பின்புதான் பிராய்லர் கோழிகளின் வரத்து அதிகரிக்கின்றது. அதற்கு காரணம் சந்தையில் ஏற்பட்ட பற்றாக்குறைகள் தான். கோழிக்கறி உண்பவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்க இந்த பிராய்லர் கோழிகளும் பிரதான காரணமாகின்றது. மக்களிடம் ஏற்பட்ட ஊட்டச்சத்து குறைபாட்டுக்கு தீர்வாக இருந்தது. இப்போதும் நம்மில் நாட்டுக்கோழிகள் உண்பவர்களை விடவும் பிராய்லர் கோழிக்கறி உண்பவர்கள் அதிகமாகவே காணப்படுகின்றனர். எது எப்படி இருந்தாலும் எந்த உணவானாலும் அளவோடு எடுத்துக் கொள்ளும் போதுதான் எங்கள் உடல் ஆரோக்கியமாகவும் சீராகவும் செயற்படும் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. தமிழில் அதை அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்று எமக்கு முன்னோர்கள் சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றனர். எனவே நாம் உண்ணும் உணவில் அதிக அக்கறையுடன் செயற்பட வேண்டியது காலத்தின் கட்டாயமாகும்.